கிஃப்ட் கவர் கொடு.
ஏன்?
கொடு. எங்க வச்ச?
இந்த ஜிப்புல. ஆமா, எங்க போறீங்க?
பிச்சைக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்விய.
இங்கே இரு.
பொம்மைக்கு தானே கிஃப்ட்னு சொன்னீங்க.
என்னம்மா இப்படி பண்றீங்களம்மா? ஏ?
ஏய், நான் கண்டுபிடிச்சிட்டேன். கல்யாண போட்டோ ஆல்பம் போட்டிருக்கீங்க தானே?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
போட்டு வீட்டில் போய் பிரிச்சுக்கலாம்.
என்னம்மா இப்படி பண்றீங்களம்மா? ஏ? நான் என்ன சொல்லி கொடுத்தேன்? இப்படி செஞ்சா எப்படிம்மா? ஏ?
ரெண்டு பேர் இருக்கோமா?
புரியல.
இந்த போட்டோல ரெண்டு பேருமே இருக்கோமா?
பிரித்து பார்த்தா தான் தெரியும்.
அடிங்கொய்யால.
ஐயோ, எந்த போட்டோன்னு தெரியலையே.
கெஸ் பண்ணு எந்த ஃபோட்டோவாக இருக்குன்னு.
கல்யாண போட்டோவா இருக்கும். அதுதான் நான் கேட்டுட்டே இருந்தேன். அது இல்லைன்னா தீபாவளி எடுத்தோம்ல, தலை தீபாவளிக்கு, அந்த போட்டோ தான் க்யூட்டா இருந்துச்சு. அது
தீபாவளிக்கு எடுத்தது க்யூட்டா? நான் எல்லாத்துலேயும் நான் க்யூட்டாக இருப்பேன்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
நீ எதில் க்யூட்டாக இருப்ப? அதை யோசி.
ஏதாவது க்ளூ கொடுங்களேன்.
அதெல்லாம் முடியாது.
வருஷத்துக்குள்ளதான் ஏதாவது ஒரு க்ளூ கொடுங்களேன்.
1 இயர்.
ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் க்ளூ.
பாரு, நீ பிரித்து பாரு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
போகலாம்.